வணக்கம், என் பெயர் பி திவ்யா. நான் வந்து ஃபியூச்சர் விஷன் அகாடமியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து சேர்ந்து படிக்க ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் படிக்க ஆரம்பித்த உடனே கொரோனா வந்ததுனால என்னால் வந்து அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன்ஸ் இல்லாதனால கண்டினியூஸாக வந்து படிச்சுட்டே இருந்தேன். அதுக்கு வந்து ஃபியூச்சர் விஷன்லேருந்து ரிப்பீட்டடாக வந்து எனக்கு டெஸ்ட் பேட்ச் அந்த மாதிரி வந்து போட்டு கொடுத்து சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் நிறைய சேஞ்சஸ் இருந்தது அந்த பர்டிகுலர் பேட்ச் பீப்புளுக்கு. Because two thousand நைன்டீனில் வந்து தமிழ் இருந்துச்சு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் தமிழ் இல்லைன்னாங்க, யூனிட் எயிட் யூனிட் நைன் மட்டும்தான் இருக்குது. அந்த மாதிரிலாம் மாறின எல்லா டைம்லேயுமே வந்து அகாடமி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ அதன்படி வந்து ப்ரிலிமினரி வந்து மே மந்த் வந்து கால்ஃபர் வந்தது. ஸோ முடித்து அந்த எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணதுக்கப்புறம் உடனடியாக வந்து ஒரு குறிப்பிட்ட மார்க்குக்கு மேலே இருந்தீங்கன்னா நீங்கள் உடனே மெயின்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து ஃபியூச்சர் விஷனில் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஃப்ரீ கிளாஸ் போட்டு கொடுத்தாரு. எப்படி இருக்கும் மெயின்ஸ் அப்படின்றத காமிச்சாங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து படித்ததுக்கு பிறகு மெயின்ஸ்க்கு வந்து நிறைய சப்போர்ட் வந்து பண்ணாங்க. நிறைய thirty five plus test batch வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க, டெஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே வந்து அட்டன் பண்ணதுக்கப்புறம் நிறைய வந்து ஸ்போர்ட்டிவாக இருந்தது. அண்ட் ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமும் வந்து என்ன மாதிரி நம்ம எழுதியிருக்கோம், எந்த மாதிரி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்கல்ட்டிஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி எங்களோட எம்டி சார் வந்து எங்களுக்கு மோட்டிவேஷன் கிளாஸஸ் அடிக்கடி போட்டு எங்களை வந்து எப்பயுமே வந்து மோட்டிவேட்டடாக வச்சுருந்தாரு. இதெல்லாம் ஹெல்ப் பண்ணதுனால மெயின்ஸும் வந்து கிளியர் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ஃபோர் எயிட்டி த்ரீல ஒன்றா வந்து செலக்ட் ஆயிருந்தேன். அதுக்கப்புறம் த்ரீ டுவெண்ட்டி டூ பேரில் ஒருத்தராக வந்து செலக்ட் ஆகி இன்டர்வியூக்கு கால் வந்தது. ஸோ இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கும் ஃப்ரீயாகவே வந்து எங்களுக்கு இன்டர்வியூ கோச் எனக்கு வந்து ப்ரொவைட் பண்ணார். இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறமா வந்து ரிசல்ட் வந்து வந்தது. ஸோ அதில் ஒன் சிக்ஸ்டி ஒனில் ஒன்றா நான் செலக்ட் ஆயிருந்தேன். இப்போ வந்து ஆர்டர் காப்பி வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் ஆஃப் லேபர் டிபார்ட்மெண்ட்டாக லேபர் டிபார்ட்மெண்ட்டில் நான் வந்து அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் ஆஃப் லேபராக வந்து செலக்ட் ஆயிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து ஃபியூச்சர் விஷனுடைய சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நடந்திருக்காது. Thank you so much sir, thank you to the all team members. So இப்போ வந்து நான் எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்றத பற்றின ஒரு சின்ன ஒரு வீடியோ சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ரிலிமினரிக்கு அப்படின்றப்போ கண்டினியூஸாக வந்து கிளாஸஸ் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருக்கும். மார்னிங் நைன் நைன் தேர்ட்டிக்கு ஆரம்பித்தா ஃபைவ் வரைக்கும் இருக்கும். ஸோ அதை முடிச்சுட்டு மார்னிங் வந்து நான் வந்து மேரிட், குழந்தைங்க இருக்காங்க. ஸோ காலையில் வந்து அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கு முன்னாடி வந்து நான் ஃபோர் தேர்ட்டிக்கு எந்திரிச்சு படிக்க ஆரம்பிப்பேன். சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் படிப்பேன். அதுக்கப்புறம் six thirty to seven thirty குழந்தைங்களுக்கான ஃபுட் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்கள எல்லாமே வந்து அவங்கள அனுப்பினதுக்கப்புறம் அகெயின் வீட்டு ஒர்க்லாம் முடிச்சுட்டு கிளாஸ்க்கு கிளம்பி வந்துடுவேன். ஸோ ஃபைவ் தேர்ட்டிக்கு ஃபைவ் ஓ கிளாக் முடியும், வீட்டுக்கு போவேன். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து எகெயின் என்னோட டெய்லி ரொட்டீன் ஒர்க்ஸ்லாம் முடிச்சுட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு உட்காந்துன்னா மறுபடியும் எயிட் தேர்ட்டி நைன் வரைக்கும் படிப்பேன். எகெயின் சாப்பிட்டு செட்டில் பண்ணிவிட்டு குழந்தைங்கள மறுபடியும் nine thirty to eleven thirty படிச்சுட்டு தூங்குவேன். ஸோ இங்கே வந்து அகாடமியில் வந்து எனக்கு ஃபைவ் ஓ கிளாக் ஒரு மிஸ்டு கால் கொடுக்கணும் மார்னிங் எந்திரிச்சு. அதே மாதிரி night eleven o'clock missed call கொடுக்கணும். அதே மாதிரி எனக்கு நிறைய வந்து உள்ளே வரும்போதே வந்து கொஷின்ஸ் கேட்டு தான் வந்து அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரியான சப்போர்ட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால வந்து எனக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்காக இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்ற அந்த இது இருந்தது. அதே மாதிரி ப்ரிலிமினரிக்கு வந்து நோட்ஸ் வந்து கிளாஸில் கொடுத்தது, அது இல்லாமல் வந்து எங்களுக்கு புக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வந்து படித்து மெட்டீரியல் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணி எனக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து சிம்பிள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்குவேன் ஒவ்வொரு டாப்பிக்கும். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கும் சின்ன சின்ன சிம்பிள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கும் போது வந்து அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு பின்னாடி எகெயின் வந்து திருப்பி திருப்பி டெஸ்ட் போடுறப்போ. ஏன்னா திருப்பி ஒரு பதினஞ்சு பக்கம் இருபது பக்கம்னு படிக்கிறத விட ஒரே ஒரு பேஜில் வந்து அந்த டாபிக் பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் கவர் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அது வந்து எனக்கு எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது முடிச்சதுக்கப்புறம் வந்து ப்ரிலிமினரி கிளியர் பண்ணதுக்கப்புறம் மெயின்ஸ் படிக்கும்போது மெயின்ஸ்க்கும் அதே மாதிரி தான் வீட்டில் போயிட்டு எழுதி பார்ப்பேன். ஒரு ஒரு கொஷின் படித்து ஒரு ஃபிஃப்டீன் மார்க், ஒரு டுவெல் மார்க், ஒரு சிக்ஸ் மார்க் எழுதி பார்த்து அதோடைய டைமிங் எவ்வளோ வருது அப்படின்னு பார்ப்பேன். Because அப்போ தான் வந்து ரைட்டிங்கில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியும், ரைட்டிங் வந்து முடிக்க முடியும். ஏன்னா ஐம்பத்தஞ்சு பக்கம் வந்து மூணு மணி நேரத்தில் எழுதணும் அப்படின்றது it is not an easy fact. So அப்போ வந்து நான் ரிப்பீட்டடாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணி எழுதி எழுதி பார்த்ததுனால இப்போ வந்து நல்ல மார்க்கில் வந்து ஓடியில் வந்து செலக்ட் ஆகி இப்போ வந்து assistant inspector of labour department எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து இன்டர்வியூ ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் நிறைய சிஏ வந்து ஃபாலோ பண்ணேன். அதே மாதிரி தமிழ்நாடு பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் வந்து க கண்டுபிடிச்சி நோட் பண்ணிட்டு போனேன். ஸோ அந்த மாதிரி வந்து தமிழ்நாடு பற்றின கேள்வி கேட்டாங்க. தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அப்படிங்கிறது எந்த இலக்கியத்தில் வரும்னு கேட்டாங்க. ஸோ சிலப்பதிகாரம். ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ரிலிமினரியிலேருந்து மெயின்ஸ் வரைக்கும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ ப்ரோ ப்ராசஸ், இது எல்லாத்துலேயுமே நம்ம எங்கேயோ படித்த ஏதோ ஒன்று வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ எதை படித்தாலும் தெளிவாக நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி மெயின்ஸை வந்து ரைட்டிங் ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எழுதி எழுதி பார்க்கணும். அது வந்து முன்னாடியே நான் PRELIMS அப்போ வந்து நான் எழுதி எழுதி நோட்ஸ் எடுத்ததுனாலையும், அதே மாதிரி நோட்ஸ் வந்து எடுத்ததுலேருந்து சின்ன சின்னதாக சப் சப்டாபிக்ஸ் போட்டு குட்டி குட்டியாக எழுதி வச்சு படித்ததுனாலையும் அது எனக்கு வந்து பின்னாடி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அந்த மாதிரிலாம் படித்ததுனால தான் இன்னைக்கு வந்து ஒரு அச்சீவராக வந்து மாறியிருக்கேன். Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.